திருச்சதகம் அறிவுறுத்தல். வருந்துவன்நின்மலர்ப் பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பு ஏற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன் நல் தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே.
பொன்மலை எனப்பெறும் மேருமலையை பொருத்தமான வில்லாக வளைத்தவனே, மலர்கள் போன்ற நின் திருவடிகளைக் காண வேண்டும் என மிகவும் வருந்துகின்றேன். நாயினும் இழிந்த நான் உன் திருவருள் பெறும் தகுதி உடையவனாக என்னை ஆக்கிக் கொள்ளவில்லை. உனக்கு அன்பு உடையவனாக இருந்து அழகிய மலர்களைக் கொண்டு உன் திருவடிக்கு அழகு செய்திலேன். என் நாவில் தழும்பு உண்டாகும் வண்ணம் உன் திரு ஐந்தெழுத்தை இடைவிடாது ஓதவில்லை. ஆயினும் நீ உன் திருவருளாகிய அமுதத்தை பொழிந்து எனக்கு தராவிடில் நான் தன்னந்தனியனாய் ஆதரவற்று நின்று வருந்துவேன். நான் பிறவி எடுத்ததன் பயன்தான் யாது? எதனை நான் உன் திருவருளின்றிச் செய்ய இயலும்? நான் உய்யும் வழிதான் யாது? அருள்வாயாக.